நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கான பதிவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்து காங்கேயம் மயிலையும் மாடுங்க. 2 நாளான மயிலை காளை கண்ணோடு விற்பனைக்கு இருக்குது. மாடு கண்ணும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. பால் கறக்கிற வீடியோ வந்து நாம் கடைசியாக கொடுத்துருக்குறோம். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். கண்ணு நல்லா திமிலேத்தமான கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணாக இருக்குது. நல்லா தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. மாடு பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2 லிட்டர், சாயந்தரம் 2 லிட்டர் கண்ணுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாம். நல்ல மடி அமைப்புங்க. நல்ல காம அமைப்பு. அதே கறவையில் ஒரு மாடு வேணும், ரொம்ப குறைஞ்ச விலையில் ஒரு மாடு நாட்டு மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாம். 2 பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. மாடு ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமான மாடாக இருக்குதுங்க. மாடு உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடசலான உடம்புங்க. நான் பால் நரம்பு கொடி பார்த்திங்கன்னா நல்லா விரல் சோடு இருக்குது. நல்ல பால் நரம்பு கொடிங்க. நல்லா அதிக கறவைத்திறன் இருக்கக்கூடிய ஒரு மயிலை மாடுங்க. மயிலை காளை கண்ணோடு இருக்குது. தவிடுத்து நல்லா குடிச்சிக்குதுங்க. தீ நல்லா எடுத்துக்குது. நீங்கள் முறையாக பராமரிச்சிங்க, நல்லா அடர் தீவனம் நல்லா கொடுக்குறீங்க, தீவனம் நல்லா கொடுக்குறீங்க அப்படின்னா நம்ம சொல்கிற கறவை கண்டிப்பாக வருங்க. நீங்கள் கொண்டு போய் ஒரு வாரத்துக்கு மட்டும் ஆட்டி ஊற்றி ஒரு பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நல்லா பால் திரும்பிடுங்க. கன்று போட்டு சீம்பால் மட்டும் பார்த்தீங்கன்னா நாம் 2 லிட்டர் பாலுக்கு மேலே சீம்பால் கறந்தோம்ங்க கன்றுக்குட்டிக்கு போக. ஆனால் நல்ல கறவை இருக்கிற மாடு குறைஞ்ச விலையில் இருக்குது. இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து 39,000 ரூபாய்ங்க. இந்த மாடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த கன்று மாடு இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. அல்லது ஃபோன் மூலிமா புக் பண்ணிக்கலாம். நல்ல குணமான மாடாக வேணும், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிற மாதிரி வேணும், ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பால் கறக்கிற மாதிரி வேணும், கால் அணைச்சி பால் கறக்கணும், கண்ணோட வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இதெல்லாமே நம்மகிட்ட சினையருமைகள் இருக்குதுங்க, கன்றெருமைகள் இருக்குது, கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஆதிரா கேட்டல்ஸ்க்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. வர்றப்ப ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் எது வேணுமோ மாடுகள் கன்றுகள் இருக்குதான்னு கேட்டுட்டு நீங்கள் வந்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆன்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. உங்களுடைய ஆதரவு எப்பவும் நம்ம சேனலுக்கு வேணும், நம்மளுடைய சேனல் வளர்ச்சிக்கு வேணுங்க. நன்றி, வணக்கம்ங்க.
இங்கே கட்டி கண்ணுக்குட்டி.